மறுநாள் ஜாம மனுசத்தில் மனுஷத்திலே ரெண்டாற அல்பசமயத்தை இடங்களுக்கு எடுத்துள்ள

காட்டுப்பறந்த செய்த ரூபதி சட்டி செய்தாலுத்தி குத்தம் சேர்ந்து இரண்டாம் சூடு அதுக்கு அம்மர் புதிய கேள்விக்கு இருக்கும் நடக்கதான மூணாம் சார் நம்ம புதிய அந்த மீன் மாணவன் ரூபதி இது ിൽ സേതു കറികളുടെ താണി രണ്ടാം ജോലികളും തയ്യാറാക്കി ഇപ്പൊ പുലിയും പട്ടയക്കാട്ട് പറമ്പിൽ സേതാലിക്കുട്ടിക്കൊപ്പം പുലാശ്ശേരി രണ്ടാം ജോലി ഈ കണ്ണുകൂടാൻ എന്താ സമയം പതിമൂന്ന് 2940 ஜவல்பீத் சலதானம் 3 ஆம் சுற்று 20 இந்த ஆவசியகரமான மல்சருவின் எடிரூலியா மல்சருவங்களை சந்திக்கிறது 2940 ஜவல்பீத் சலதானம் 3 ஆம் சுற்று இந்த கண்ணு கூட அந்த சமய 14.1 என்பது சரியா 6 மணி வரம்பில் சேதாரிக்கு 19% முப்பத்தி கத்தை காட்டு பரம்பல் செய்து அருகு நம்பர் முப்பத்தி ஆறு கேதி குறிப்பிட்டாரு மூணாம் சோது செய்தி தரங்கிறேன் இப்படி அம்பாரு முப்பத்தி ஐந்து கத்தைக்காட்டு பரம்பல் செய்தா கூட்டிகிட்டாசி இரண்டாம் சோது पंजाली पाएंगे पूज्य प्रणब सिंह पंजाली पाएंगे पूज्य प्रणब निचिकारन प्रदेश तोटा बाएं नोटियम्बर नोटियम्बर निचिकारन प्रदेश तोटा बाएं एकदम सुन நம்பர் மூணு களத்தில் நம்பர் நாலு அம்மா எண்பத்தி ஒன்பது நெச்சிக்கான சோட்டமா இரண்டாம் சூடு கண்ணுடா சமயம் பதினாலு ஐந்து இரண்டு ரெண்டு செகண்ட் பதினாலு இரண்டு இரண்டு செய்திதான் பாடுத்து